Welcome to கடப்பற சமையல் சேனல். இது மாத்தூர் தொட்டி பாலம்.
இங்க பாரு, இதுதான் இந்த தொட்டி பாலம்.
இதுதான் அந்த தொட்டி. இதுல தான் தண்ணி இரிகேஷன் பண்ணுவாங்க.
உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். இந்த பக்கம் திரும்பி நில்லுங்க.
இது ரைட் சைடு தண்ணி போகுது, லெஃப்ட் சைடுல
இந்த பக்கம் இப்படி இருந்து இப்படி திரும்பி நில்லுங்க. ஏய், அபிஷினி.
பாருங்க மேல நீங்க.
அந்த
இது ஹைட் நூற்றி பதினைந்து அடி ஹைட். அவ்வளவுக்கு உயரத்துல இந்த தொட்டி பாலம் இருக்கு.
பாதி பேர் தெரியவே இல்லையே.
டேய், இப்படி போகலாமா உங்களுக்கு? டேய் தம்பி, அது வழியா? ஆமாயா. அதுல அப்படியே ஏற முடியுமா உங்களுக்கு? அப்படியா?
ரைட் சைடு பார்த்தா தலை சுத்தும், பார்த்து போங்க. ஓடிட்டு இருக்கு எல்லாம் லைவ் தான், யூடியூபா போச்சு எல்லாம்.
காத்தாடி
இந்த தொட்டி பாலத்தை கட்டுனது நம்ம காமராஜர் சிஎம்மா இருக்கும்போது கட்டுனாங்க. இது கன்னியாகுமரியில மாத்தூர்னு சொல்லுற ஊர்ல இந்த தொட்டிப்பாலம் அமைஞ்சிருக்கு. இதுல இப்ப இன்னைக்கு கம்மியா இருக்கு தண்ணி, அல்லாம இது நிறைஞ்சிருக்கும் தண்ணி. இது ரைட் சைடு.
இது காமராஜர் சிஎம்மா இருக்கும்போது கட்டுனது. மாத்தூரன் சொல்லுற கிராமத்துல கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல அமைஞ்சிருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல கட்டி முடிச்சாங்க. மூணு வருஷமா கட்டி முடிக்கப்பட்ட ஒரு பாலம். சவுத் ஏசியாவிலேயே இதுதான் மிகப்பெரிய அண்ட் நீளமான ஒரு தொங்கும் பாலம்.
எங்க இருக்குன்னு சொல்லுங்க கரெக்டா.
இதோட நீளம் எவ்வளவு கிலோமீட்டர்னா ஒரு கிலோமீட்டர் பாலத்தோட மொத்த நீளம். ஒத்த சைடு இது மாதிரி தொட்டி வச்சு அதுல தண்ணி போயிட்டே இருக்கும். இந்த பக்கம் ரைட் சைடு அவ்வளவு அழகான ஒரு மலை மற்றும் இயற்கை எழில் கொஞ்சும் பகுதி. இது பஹ்ராலி அப்படிங்கிற ஒரு ஆத்துக்கு மேல கட்டியிருக்காங்க இந்த பாலம். இதோட ஹைட் வந்து இந்த பாலத்தோட ஹைட் நூற்றி பதினொன்னு அடி. இதுல இப்ப தண்ணி தண்ணி கம்மியா இருக்கு. போன வாட்டி வந்தோம் தண்ணி ஃபுல்லா இருந்தது.
உன் ஃப்ரெண்டு தான். உன் ஃப்ரெண்டை கண்டு தேடுதோ? பத்தியா? யாரு யாருமே கேட்கல, மட்டும் கேட்காத. கண்ணு தேடு.
விசிட்டிங் டைம் எவ்ரிடே காலையில் seven A M to seven P M evening வரைக்கும் இது விசிட்டிங் ஹவர்ஸ் வந்து பார்க்கலாம். டூரிஸ்ட் பிளேஸாக இது இப்போ மாற்றிருக்காங்க. இது எதுக்காக காமராஜர் கட்டினாருன்னா, விளவங்கோடு கல்குளம் அந்த ரெண்டு தாலுக்காயில உள்ளவங்களுக்கும் தண்ணி நீர்ப்பாசன வசதிக்காக தான் இந்த பாலம் காமராஜர் கட்டினாரு. இந்த பாலம் வழியா தண்ணி அவர் அழகா போய் அந்த இடங்களுக்கெல்லாம் நீர்ப்பாசன வசதி செஞ்சு கொடுத்தாரு.
போட மாட்டியே, போட மாட்டியே. நீ யாரும் பக்கத்துல இருக்காங்க. நடிக்காத. எல்லாமே முடிச்சு முடிச்சு.
இது மொத்தமா பதிமூணு கிலோமீட்டர்ல சுத்தி கட்டியிருக்காங்க. பதிமூணு கிலோமீட்டர் அரௌண்டிங் இருக்காங்க.
என்னாச்சு? ஏன் அவன் மாதிரி இருக்கான்? எங்க போற?
யாரெல்லாம் இந்த தொட்டி பாலத்தை விசிட் பண்ணிருக்கீங்க இதுக்கு முன்னாடி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை வீடியோவை லைக் பண்ணுங்க.
நல்லா ப்ரேயர் பண்ணலாமா?
மீனா மீன் இருக்காடா?
எங்க போற? எங்க போற? எங்க போற?
ஆமா, தொட்டி பாலம் இதை சுத்தி பார்த்துட்டு அப்படியே இறங்கி அந்த சைடை சுத்தி பார்க்கலாம். எங்கடா மீன்? இந்த சின்ன மீனையா சொன்ன?
ஏன் ஃபர்ஸ்ட் பேசாத. போன போன வருஷம் ஓட்டு போட தள்ள போட்டு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆமா, ஓட்டு போட.
நெட்வொர்க் சரியில்லாததுனால லைவ் கட்டாச்சு. பாருங்க, எவ்வளோ இங்க கீழே வந்தாச்சு நாங்க.